அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவில் நடக்காத காரியத்தையும் நமக்கு தீ வேகத்தில் நடத்தி தரக்கூடிய ஒரு மகத்துவமான 6 திக்ருகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தேவைகள் என்பது வந்துக்கிட்டே இருக்குது. அதாவது குறையிறதே கிடையாது. ஒன்றை நம்ம அடைஞ்சிட்டோம் அப்படின்னா இன்னொரு விஷயம் வருது, அது முடிஞ்சிட்டா இன்னொன்று வருது, இப்படி தொடர்ந்து போயிட்டு தான் இருக்குது. தேவைகள் என்பது ரொம்ப அவசியமானதாகவும் இருக்குது, நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டு தான் இருக்குது. இப்படிப்பட்ட தேவைகளை நம்ம எப்படி அல்லாஹ்விடமிருந்து பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னா, இந்த மாதிரியான அமல்கள் செய்து அல்லாஹ்விடத்தில் அதற்கென்று தனியாக நேரம் ஒதுக்கி நம்ம சில அமல்களை செஞ்சுட்டு அல்லாஹ்விடத்தில் கேட்கறதின் மூலமாக நமக்கு உடனடியாக நமக்கு அது கிடைக்கும். அதே போல் தேவைகள் எவ்வளவு அதிகமாக இருக்குதோ அதற்கு நிகராக நமக்கு கவலைகளும் கஷ்டங்களும் துன்பங்களும் சோதனைகளும் நமக்கு இருக்குது. முதல்ல நமக்கு ஆசைப்படக்கூடிய விஷயம், நம்ம மனசுக்கு ராகத்தை கொடுக்கக்கூடிய விஷயம் நமக்கு நடக்கலை அப்படின்னாலும் நம்ம ஏற்றுக்குவோம். ஆனால் நமக்கு துன்பம் தரக்கூடிய, சோதனைகளை கொடுக்கக்கூடிய, நம்மளை அழ வைக்கக்கூடிய சில பிரச்சனைகளை மட்டும் நம்ம யாருமே ஏற்றுக்கவே மாட்டோம். இதிலிருந்து நம்ம வெளியில் வந்துடணும், இதிலிருந்து நம்ம மீண்டு வந்துடணும், இது நமக்கு வரவே கூடாது அப்படிங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் நம்ம எல்லோருக்குமே இருக்கும். அதாவது ஆசைப்பட்டது கிடைக்கலைனாலும் இருக்கக்கூடிய பிரச்சனை நீங்கினா போதும் அப்படிங்கிற சூழ்நிலையில தான் இருக்கும். அதே போல தான் தேவைகளும் அதிகரிக்குது, பிரச்சனைகளும் அதிகரிக்குது. இந்த ரெண்டையுமே நம்ம கையாளணும் அப்படின்னா கண்டிப்பாக இது போல் ஒரு நல்ல அமல்களை தேர்ந்தெடுத்து அதற்கென்ற ஒரு நேரத்தை ஒதுக்கி அல்லாஹ்விடத்தில் கேட்கறது மட்டும்தான் ஒரே தீர்வு. மற்றபடி நம்மால் எதுவுமே முடியாது. நமக்கு தேவையானதை நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம், நம்ம இதை சாதிச்சிடலாம், இதை நம்ம வாங்கிக்கலாம், இந்த விஷயத்தை நம்ம பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு கண்டிப்பாக எதுவுமே முடியாது. அதே போல் நம்முடைய கஷ்டங்களை இதை நம்ம முடிச்சுக்கலாம், இது என்னால் முடியும் இந்த பிரச்சனை தீர்க்கிறதுக்கு அப்படின்னு சொல்லவே முடியாது. இந்த ரெண்டையும் அல்லாஹ்விடத்தில் ஒப்படைச்சா மட்டும்தான் நமக்கு அதுக்கு தீர்வு கிடைக்கும். அல்லாஹ்விடத்தில் ஒப்படைப்பதில் சிறந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட திக்ருகளை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். ஒவ்வொன்றுமே முத்தான திக்ரு. இந்த திக்ருகளை பற்றி யாருமே சந்தேகிக்கவே முடியாது. எல்லோருமே ஓதி பலனடைந்த திக்ரு தான். நொடி பொழுதுல நம்முடைய நசீபையே மாற்றி அமைக்கக்கூடியது. அப்படிப்பட்ட வல்லமை மிகுந்த 6 திக்ருகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது சில பேர் சந்தேகிப்பாங்க, இந்த அமலை செஞ்சோம் அப்படின்னா நம்முடைய நசீபு மாறுமா, நம்ம கேட்கறது கிடைக்குமா அப்படின்னு. நீங்கள் ஓதி பாருங்க, அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேட்டு பாருங்க. நீங்கள் கேட்குறத அல்லாஹ் தாலா உங்களுக்கு கொடுத்துட்டான் அப்படின்னா உங்களுடைய உள்ளத்தில் ஒரு சந்தோஷம் வரும் பாருங்க. சுபஹானல்லாஹ், அதற்கு ஈடாக எதுவுமே இருக்காது. அப்போ தெரியும், அடடா இவ்வளோ நாள் நம்ம நிறைய தேவைகளோட நிறைய சிரமங்களோட நம்ம கஷ்டப்பட்டோமே, அல்லாஹ்விடத்தில் நம்ம கேட்கலையே அப்படின்னு. எனவே எதுவுமே கேட்டால் தான் கிடைக்கும். கண்டிப்பாக இந்த அமல்களை கொண்டு நீங்கள் கேளுங்க இன்ஷா அல்லாஹ்.
என்னுடைய சில பிரச்சனைகளுக்காக நான் இந்த ஒரு அமலை நான் செஞ்சேன். சுபஹானல்லாஹ், ஓதிய இடத்தை விட்டு எழும்புறதுக்கு முன்னாடி அல்லாஹ் தஆலா என்னுடைய உள்ளத்திற்கு ஒரு நிம்மதியை கொடுத்தான், ஒரு ராகத்தை கொடுத்துட்டான். அதோட 2 மணி நேரத்தில் எனக்கு அந்த பிரச்சனையை லேசாக்கி கொடுத்தான். அந்த வரக்கூடிய சோதனையிலிருந்து என்னை மீட்டெடுத்தான். சுபஹானல்லாஹ், நீங்களும் ஓதி பாருங்க. இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொன்றுமே முத்தான திக்ருகள், இன்னும் நபிமார்கள் ஓதிய திக்ருகள் தான். இப்போ அந்த திக்ருகள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல்ல இந்த அமலை செய்கிறதுக்கு நம்ம தூய்மையான நிலையில தான் இருக்கணும். பீரியட்ஸில் இந்த அமலை செய்யக்கூடாது. ஏன்னா நம்ம ஓதுறது எல்லாமே குர்ஆனுடைய வசனங்கள். இப்போ முதல்ல நம்ம என்ன ஓதணும் அப்படின்னா, சிறந்த சலவாத்தை நம்ம 3 முறை நம்ம ஓதிக்கலாம். அது நீங்கள் தரூத இப்ராஹிம் சலவாத்தை ஓதுனீங்கன்னா இன்னும் உங்களுக்கு சிறப்பு. அல்லது தெரிந்த ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை நீங்கள் 3 முறை ஓதிக்கலாம். அதற்கு பிறகு நபி ஆதம் அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதிய ரப்பனா லலம்னா அன்ஃபுசனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் ஹாசிரீன், இந்த ஒரு சிறந்த துஆவை, சிறந்த பாவ மன்னிப்பு துஆவை, இஸ்திக்ஃபாரை நீங்கள் 9 முறை நீங்கள் திக்ரு செய்யுங்க. இந்த துஆ தௌபா, பாவ மன்னிப்பு கேட்கக்கூடிய ஒரு துஆவாக நமக்கு இருக்குது. அதனால் முதல்ல இதை நம்ம ஓதுறது அப்படிங்கிறது நமக்கு பொருத்தமான ஒரு அமலாக இருக்கும். அது மட்டும் கிடையாது, இந்த ஒரு திக்ரை பொறுத்த வரைக்கும் நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க 200 ஆண்டுகளுக்கு மேலாக அழுத நிலையில துஆ செய்யும்போது இந்த வார்த்தையை அல்லாஹ் தஆலா சொல்லி கொடுத்து அவங்க இதை சொன்ன பின்னாடி தான் அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா மன்னிப்பு கொடுத்தான். அந்த அளவு இது ஒரு ரொம்ப ஸ்பெஷலான ஒரு திக்ராக இருக்குது. இதை நம்ம ஓதணும் அப்படின்னா துஆக்களும் நமக்கு கபூல் ஆகுது, இன்னும் நம்முடைய பாவங்களும் நமக்கு மன்னிக்கப்படுது. ரெட்டிப்பு பலன் இந்த ஒரு திக்ரில் நமக்கு கிடைக்குது. கண்டிப்பாக இந்த திக்ரை நீங்கள் ஓதிக்கோங்க. அடுத்தது இரண்டாவது திக்ரு. இதனுடைய சிறப்பை சொல்லவே முடியாது. சுபஹானல்லாஹ், ஓதி பலனடைந்தவர்கள் எண்ணிக்கை ஏராளம். அதில் நானும் ஒருத்தி. ஏன்னா இந்த ஒரு திக்ரு எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு திக்ரு. என்னுடைய எல்லா கவலையான நேரத்துலையும் எல்லா சந்தோஷமான நேரத்துலையும் இந்த திக்ரு என் கூடவே இருந்திருக்கு. அந்த அளவு இது ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிச்ச ஒரு திக்ரு. வேறு எனக்கு எந்த திக்ரும் டக்குன்னு நினைவுக்கு வரல அப்படின்னா நான் இந்த திக்ரை தான் ஓதுவேன். சுபஹானல்லாஹ், அந்த காரியத்தை அல்லாஹ் தஆலா எனக்கு நல்ல முறையில் நடத்தி தருவான். சொர்க்கத்தின் பொக்கிஷம் இது. எல்லா தேவைகளுக்கும் பொருத்தமான ஒரு திக்ரு. நீங்கள் கவலையாக இருக்கீங்க, உங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது, நோயாக இருக்குது, கடன் அதிகமாக இருக்குது, செல்வம் வரணும், தேவைகள் நிறைவேறணும், சந்தோஷமான மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கணும், அப்படி எதுவாக இருந்தாலும் இந்த திக்ரை ஓதுனீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே கிடைச்சி போயிடும். எல்லாமே ராகத்தான் அமையும். இன்னும் சொல்லணும் அப்படின்னா நசீபை மாற்றி அமைக்கக்கூடிய வல்லமை இந்த சொர்க்கத்தின் பொக்கிஷத்துக்கு தான் இருக்குது. கண்டிப்பாக இந்த திக்ரையும் நம்ம ஓதிக்கலாம். லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. அல்லாஹ்வை தவிர வேறு எந்த சக்தியோ வலிமையோ கிடையாது. சுப்ஹானல்லாஹ். இந்த ஒரு திக்ரை ஓதிக்கலாம். மூன்றாவதாக லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். நபி யூனுஸ் அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதிய அற்புதமான துஆ. இந்த துஆவும் நமக்கு கிடைத்த ஒரு பொக்கிஷம் அப்படின்னே சொல்லலாம். அல்லாஹ் தஆலா நமக்கு பெரிய அருட்கொடையாக கொடுத்திருக்கான். இந்த ஒரு துஆவை பொறுத்த வரைக்கும் இது ஒரு இஸ்திக்ஃபாராகவும் செயல்படுது, துஆக்கள் கேட்பதற்கான ஒரு ஆயுதமாகவும் இது செயல்படுது. இது நமக்கு பாவ மன்னிப்பிற்காகவும் கேட்கலாம், நம்முடைய அத்தனை தேவைகளுக்காகவும் கேட்கலாம், இன்னும் அத்தனை சிரமங்கள் கஷ்டங்கள்ல இருந்து வெளியில வர்றதுக்காகவும் கேட்கலாம். இது 3இல் 1 அப்படின்னு நம்ம சொல்லலாம். 3 விதமான பலன்கள் நமக்கு கிடைக்குது. சுபஹானல்லாஹ். இதையும் நம்ம ஓதிக்கலாம். இதை ஓதாதவங்க யாருமே இருந்ததில்லை அப்படின்னு தான் சொல்லணும். இது எல்லா மக்களுமே ஓதி பலனடைந்தது தான். கண்டிப்பாக நம்ம இதையும் நம்ம ஓதிக்கலாம். அடுத்தது நான்காவது திக்ரு, ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நெருப்பு குண்டத்தில் போடும்போது அவங்க ஓதிய ஒரு அழகான ஒரு துஆ. இது கஷ்டங்களை தீக்கிறதுல தலைமையானது. யாரேனும் ரொம்ப கவலையாக, ரொம்ப பதட்டமாக, ரொம்ப நம்பிக்கை இழந்து என்னால் இதுக்கு மேலே முடியலை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் இந்த வார்த்தையை, இதனுடைய அர்த்தத்தை உணர்ந்து ஒரு முறை ஓதனா கூட அல்லாஹ் தஆலா அப்படியே அவங்களுடைய கவலைகளை நீக்கிடுவான். அந்தளவு இது கவலைகளை பனி போல் ஆக்கக்கூடிய ஒரு அற்புதமான மந்திரம். இந்த ஒரு திக்கரை பொறுத்த வரைக்கும் நம்ம சொல்லணும் அப்படின்னா உங்களுடைய கஷ்டத்தையும் தீர்க்கக்கூடியது, உங்களுடைய தேவைகளையும் உங்களுக்கு கபூலாக்கக்கூடியது. அதனால் இதுவும் நிறைய பலன்களை கொண்டது தான். கண்டிப்பாக இந்த ஒரு திக்கரையும் நீங்கள் ஓதி பாருங்கள். அடுத்தது ஐந்தாவது திக்ரு, அல்லாஹு அல்லாஹு ரப்பி லா உஷ்ரிக்கு பிஹி ஷைஆ. அல்லாஹுவே என்னுடைய இறைவன், அவனுக்கு யாதொன்றையும் நான் இணையாக்க மாட்டேன். இதில் ஒரு ரகசிய வார்த்தை இருக்குது, துஆ கபூல் மந்திரம் இருக்குது. அதுதான் ரப்பி, என்னுடைய ரப் அப்படின்னு உரிமையாக அல்லாஹுவை நம்ம சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, நம்முடைய இறைவனை அழைக்கக்கூடிய ஒரு வார்த்தை. அல்லாஹுக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு திக்ர் இது. இதை மட்டும் நம்ம சொன்னோம் அப்படின்னாலே போதும், அல்லாஹ் தஆலா நம்முடைய கவலைகளையும் நீக்குவான், நம்முடைய தேவைகளையும் நமக்கு கபூலாக்குவான், இன்னும் நம்முடைய பாவங்களையும் அல்லாஹ் மன்னிப்பான், இன்னும் அல்லாஹினுடைய அன்பும் நமக்கு கிடைக்கும். கண்டிப்பாக இதில் சொல்லக்கூடிய 5 திக்ருகளும் ஒரு சலவாத்தும் நம்முடைய வாழ்வை மாற்றக்கூடிய வல்லமை கொண்டது. கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் ஏதேனும் பெரிய தேவைகள் இருந்தது அப்படின்னு சொன்னால், அல்லது ரொம்ப பிரச்சனையாக வருது, ஒரு கடன் அதிகமாக இருக்க, உடனே பணம் கொடுக்கணும், இந்த மாதிரி நெருக்கடியான சூழ்நிலையில் இந்த ஒரு அமலை நீங்கள் ஒரு 10 நிமிஷம் உட்காந்து செஞ்சு பாருங்கள். இதில் இருக்கக்கூடிய 5 திக்ரையும் 9 முறை ஓதிக்கோங்க. சலவாத்தை மட்டும் நீங்கள் 3 முறை ஓதிக்கோங்க. இதில் நம்ம 6 திக்ரு நம்ம பார்த்துருக்கோம். இந்த 6ஐயும் நம்ம ஓதுறோம் அப்படின்னா துவாக்கள் கபூல் ஆவதற்கு எந்த தடைகளுமே இருக்காது. ஏன்னா நம்ம சலவாத்து ஓதுறோம், இஸ்திக்ஃபார் சார்ந்த துவாவையும் ஓதுறோம், கஷ்டங்களை நீக்கக்கூடிய விஷயங்களையும் நம்ம ஓதுறோம். அதனால் இதில் துவா கபூல் அம்சம் அனைத்துமே உள்ளடங்கி இருக்குது. கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா நம்முடைய துவாக்களை கபூலாக்கி தருவான். எனவே இந்த ஒரு சிறந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.